சார் சொந்தக்காரனாக இருந்தால் கூட சார் நல்லது. எங்கள் மாமனார் ஃபோன் பண்ணாருங்க. ஃபோன் பண்ணி, மாப்பிள்ளை கண்ணில் புற வந்துச்சு, இங்கே உள்ளூரில் காமிச்சா கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோன்றாங்க அப்படின்னாரு. பாவமாக இருந்தது, பெரிய மனுஷன். சரி, நம்ம வசதி வாய்ப்போடு இருக்கோம் மாமா, நீங்கள் வந்துடுங்க, இங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துடுங்கன்னு வந்துட்டார். அட்மிஷன் போட்டோம். அந்த கேட்ராக்ட் சர்ஜரிக்கு முன்னால் அவர் பிபி எல்லாம் பார்த்து குறைச்சி எல்லாம் பண்ணி டாக்டர் வர்றாரு. அந்த டாக்டர் சும்மா இல்லாமல், சார் அவர் கண்ணில் தான் பிரச்சனை, காதுலாம் நல்லா கேட்கும். அவர் படுத்துன்னு அவர் எதிர்க்கே என்கிட்ட, சார் நாளைக்கு கேட்ராக்ட் பண்ணிடலாம், இந்தியன் லென்ஸ் வைக்கலாமா இம்போர்ட்டட் லென்ஸ் வைக்கலாமான்னு. நான் ரெண்டுத்துக்கு என்ன சார் வித்தியாசம்னு. இல்லை, இந்தியன்ஸ் லென்ஸ் வச்சா 40,000 ரூபா ஆகும், இம்போர்ட்டட் லென்ஸ் வந்தால் 75,000 ரூபா ஆகும் அப்படின்னாரு. நான் யோசித்தேன், இவர் என்ன இஸ்ரோலியா வேலை செய்கிறாரு, அடுத்தது சூரியனுக்கு ராக்கெட் அனுப்புறதுக்கு சும்மா கண்ணு தெரிஞ்சு சித்து பார்த்து படிக்க போகிறாரு, இவருக்கு இந்தியன் லென்ஸ் போடாதா சார், இந்தியன்ஸில் லென்ஸ் வச்சுருங்கன்னு அவர் கேட்டாருங்க. டாக்டர் போகணுன்னு எங்கள் மாமியார்கிட்ட சொல்கிறாரு, நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி தான் பார்த்தியா, 30,000 ரூபாய்க்கு எனக்கு இந்தியன் லென்ஸ் வைக்கிறா போலன்னு. ஏதோ இந்தியன் லென்ஸ் மட்டும் நினச்சிக்கின்னு ஒஸ்தி வைக்கலையாம், அதாவது மீதி சகலெல்லாம் கம்முன்னு தான். நான் மட்டும்தான் இவர் பாவம்னு மெட்ராஸுக்கு வர வச்சேன். கட்சியில் நான் கெட்டவன் ஆகிட்டேன். அதான் நல்லது பார்த்தா ஜாக்கிரதையாக இருக்கணும்.